அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் காட்பாடி தெற்கு பகுதி திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் பகுதி செயலாளரும் துணை மேயருமான எம் சுனில்குமார் தலைமையில் நடந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 200 திமுக ஜெயிக்கணும், 34 தொகுதி எதிர்கட்சிகளுக்கு விற்றணும், இதுதான் நடக்கணும் அப்படின்னு துரைமுருகன் ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத குறித்த முழுமையான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக பவள விழா அண்ணா கலைஞர் அழைக்கிறாங்க அப்படின்னு திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மடல் ஒன்று எழுதியிருக்கார். இது குறித்த முழுமையான தகவலையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் காட்பாடி தெற்கு பகுதி திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் பகுதி செயலாளரும் துணை மேயருமான எம் சுனில்குமார் தலைமையில் நடந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியில தொண்டர்கள் மத்தியில அமைச்சர் துரைமுருகன் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக முப்பெரும் விழா நடைபெற இருக்க கட்சியினர் அனைவருமே தங்களுடைய வீடுகளில் திமுக கொடியேற்ற வேண்டும். 15, 16, 17 ஆகிய 3 நாட்களில் அனைவரும் கருப்பு சிவப்பு அணிந்த துண்டை அணிந்து செல்ல வேண்டும் அப்படின்னும், தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது அனைவரும் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும், ஒரு ஓட்டு என்பது கூட முக்கியமானது. காட்பாடி தொகுதியில் பொறுத்த வரைக்கும் உழைத்தோம், ஆனால் அதிகமான நேரத்தில் ஓய்வு எடுத்து விட்டோம். இப்போது இருக்கக்கூடிய முறைகள் சரியில்லை. வர 20ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து பஞ்சாயத்துகளுக்கும் நான் நேரில் வந்து மக்களுடைய குறைகளை கேட்டு அதை தீர்வு காண நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வாக்குச்சாவடி பழைய வாக்குச்சாவடி முகவர்கள் சரியில்லை அப்படின்னா அவர்களை நீக்கிவிட்டு புதியவர்களை சேர்க்க வேண்டும். அப்படி செய்தால் காட்பாடி தொகுதி பழைய முறைப்படி தமிழகத்திலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நிலைமை மீண்டும் ஏற்படும்.
கடந்த முறை என்ன நடந்தது, தோற்றுவிட்டோம் அப்படின்ற நிலை இருந்திருக்கு. அதை நான் சவாலாக எடுத்துக்கொண்டேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஏன் அனைத்து தொகுதிகள்லையும் சொல்லலை அப்படின்னா எதிர்கட்சி அப்படின்னு 34 தொகுதி அவர்களுக்கு வரட்டுமே என்ற எண்ணம் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அமைதியாக இருந்து வெற்றி வெற்றி அப்படின்னு வெற்றி பெற்று விடுவார். இப்பொழுது புதிய வாக்காளர்களை நாம சேர்க்க வேண்டும். அமெரிக்காவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுற்றுப்பயணத்தில் இருக்காரு, தலைமை இங்கு இல்லையே அப்படின்ற ஏக்கமும் இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகம் வந்த பிறகு கட்சியில மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகள்லையுமே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் ஒளிமயமான எதிர்காலம் வந்திருக்கு. அதனை நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக பவள விழாவையொட்டி அண்ணா கலைஞர் அழைக்கிறாரு அப்படின்னு திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மடல் ஒன்று எழுதியிருக்காரு. அதாவது 75 ஆண்டுகால இயக்கத்தின் வரலாற்று பெருவிழா கழகத்தின் பவள விழாவில் படையென திரண்டு கொண்டாடி மகிழ்வோம் அப்படின்னு திமுக உடன்பிறப்புகளுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்காரு. அதுல 75 ஆண்டுகளை நிறைவு செய்யும் கழகம் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற நிலையில தமிழ்நாட்டின் உரிமைகளையும் தமிழர்களினுடைய வாழ்வையும் காக்க பேரறிஞர் அண்ணா தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் தெற்கு தான் வடக்கிற்கு வழிகாட்டுகிறது என்ற தாக்கத்தை இன்று ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் உடன்பிறப்புகளுக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் அமெரிக்கா ஐக்கிய நாடுகளில் அரசு முறை பயணத்தில் ஏறத்தாழ 2 வார காலமாக தொடர்ச்சியான பணிகளில் இருந்தாலும் என்னுடைய உள்ளம் ஒவ்வொரு நொடியும் தமிழ்நாட்டை தான் நினைத்து கொண்டிருக்கு. உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களுடன் மேற்கொள்ளப்படக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஒவ்வொன்றும் தமிழ்நாட்டின் தொழில் முதலீட்டின பெருக்கி இளைய தலைமுறையினருக்கான வேலைவாய்ப்பை வழங்கிட வழிவகுக்கிறது. முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்பது வெறும் சொற்களாக இல்லாமல் முழுமையான செயல்களாக மாற்றி கொண்டிருக்கு. திராவிட மாடல் அரசு அதை அமெரிக்காவில் வாழும் தமிழர்களும் நன்றாக புரிந்து கொண்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு தங்களின் ஒத்துழைப்பை வழங்குறதுல ஆர்வமாக இருக்காங்க. சிகாகோ நகரின் ரோஸ்மான் அரங்கத்தில் செப்டம்பர் 7வது நாள் அமெரிக்க தமிழர்களுடனான சந்திப்பு பெரும் உற்சாகத்தை அளித்திருக்கு. அமெரிக்காவில் இருக்கிறோமே, அன்னை தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா என்ற அளவுக்கு 5000 தமிழர்களுக்கு மேலே திரண்ட ஒரு மினி தமிழ்நாடாக அந்த அரங்கம் அமைந்திருக்கு. இன மொழி உணர்வால அவர்களுக்கு நானும் எனக்கு அவர்களும் உறவாக அமைந்த சிறப்பான நிகழ்வு அது. அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சிகாகோவில் நடந்த சந்திப்புக்கு வருகை தந்த தமிழர்களும் பணிச்சுமை உள்ளிட்ட காரணங்களால் வர இயலாம போனவர்களும் தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி இருக்கக்கூடிய சாதனை திட்டங்களை பாராட்ட தவறுந்து கிடையாது. அவர்களின் பாராட்டுக்கள் உங்களில் ஒருவரான எனக்கு தமிழ்நாட்டின் நினைவுகளையே மீண்டும் மீண்டும் கிளறியிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஜனநாயக பேரியக்கம் என்றென்றும் தமிழையும் தமிழர்களையும் காக்கின்ற இயக்கமல்லவாகவே இருக்கு. இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மாநில கட்சி முக்கால் நூற்றாண்டு காலத்தை கடந்து மக்களின் பேராதரவுடன் ஆட்சி பொறுப்பில் இருப்பதுடன் இந்திய அளவில் கொள்கை வலிமை மிக்க தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய இயக்கமாகவும் திகழ்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். செப்டம்பர் 15 இந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி தந்து இந்த மாநிலத்தின் உரிமைகளை காத்து தமிழ்நாடு அப்படின்ற நம்மளுடைய மாநிலத்திற்கு பெயர் சுட்டிய பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் செப்டம்பர் 17. கொள்கை பேராசன் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த நாள். அதே நாளில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேரியக்கம் தொடங்கப்பட்ட நாள். இந்த மூன்றையும் இணைத்து முப்பெரும் விழா அப்படின்ற பெயர் சூட்டி திராவிட திருவிழாவாக கொண்டாடும் வழக்கத்தை உருவாக்கியவர் நம்மளுடைய உயர்நிகர் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். தன்னால் கழகத்திற்கு என்ன லாபம் என்று நினைத்து செயலாற்றுபவர்களை இரத்த நாளம் என்று தெளிவான விளக்கம் தந்த தலைவர் கலைஞர் அவர்கள். திமுக கழகத்தின் இரத்த நாளங்களாக இருந்து தங்கள் வாழ்நாள இயக்க பணிக்கு அர்ப்பணித்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கும் வழக்கத்தை தொடங்கி வைத்தார், தொடர்ந்து வழங்கியிருக்கார். ஏறத்தாழ 40 ஆண்டுகளாக தொடரும் இந்த சிறப்பான நடைமுறையின் அடிப்படையில் இந்த ஆண்டு பெரியார் விருது திருமிகு பாப்பம்மாள் அவர்களுக்கும், அண்ணா விருது அறந்தாங்கி திருமிகு மிசா ராமநாதன் அவர்களுக்கும், கலைஞர் விருது திருமிகு எஸ் ஜெகத்ரட்சகன் MP அவர்களுக்கும், பாவேந்தர் விருது கவிஞர் தமிழ்தாசன் அவர்களுக்கும், பேராசிரியர் விருது திருமிகு வீப்பு ராசன் அவர்களுக்கும், இந்த ஆண்டு முதல் அறிமுகமாகும் மு.க. ஸ்டாலின் விருது திருமுக எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் அவர்களுக்கும் வழங்கப்பட போகுது. கழகத்தில் சிறப்பாக பணியாற்றி வரும் நிர்வாகிகளுக்கும் பல்வேறு துறைகளில் மக்கள் பணியாற்றுபவர்களுக்கும் முப்பெரும் விழாவில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வகுத்து தந்த வழியில விருதுகள் வழங்கப்படவிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொது உறுப்பினர்கள் கூட்டங்களில் தொண்டர்களின் ஆழ்மன கருத்துக்கள் அடிவயிற்றிலிருந்து வெளிப்பட்ட குரலாக ஒலித்ததையும் கழகத்தின் தலைவர் என்ற முறையில் நான் கவனிக்க தவறினது கிடையாது. தொண்டர்களின் குரல்ல ஒலிக்கக்கூடிய நியாய உணர்வுக்கு மதிப்பளிக்க தலைமை தவறியதில்லை என்ற உறுதியை உங்களில் ஒருவனாக தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் 17க்கு முன்பாகவே கழக தொண்டர்களின் வீடுகளில் இருவண்ண கொடிகள் பறக்க தொடங்கி விட்டதையும் அறிந்து கொண்ட உள்ளத்தில் பதிந்துவிட்ட கொள்கை உணர்வே இல்லத்தின் அடையாளமாக கொடிகட்டி பறக்கின்ற அழகை தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலையும் காண முடிகிறது. இந்த இருவண்ண கொடிதானே உண்மை தொண்டர்களின் உயிருடன் கலந்த உணர்வு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து துறைகள்லையுமே முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு, அனைத்து நாடுகள்லையும் வாழக்கூடிய தமிழர்களின் நலன் காக்கும் வாரியம் என உலகத்தில் தமிழர்களின் எங்கிருந்தாலும் அவர்களின் நம்பிக்கைக்குரிய இயக்கமாக, அவர்களின் நண்பனாக, தோழனாக திகழ்கிற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த இயக்கத்தை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணாவும் பேணி காத்து வளர்த்த முத்தமிழறிஞர் கலைஞரும் நம்மை அழைக்கிறாங்க, அணிதிரள்வோம் பணி தொடர்வோம் அப்படின்னு அதில் அவர் சொல்லியிருக்காருங்க.